இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒரிசாவை தன் கட்டுக்குள் வைத்திருந்த நவீன் பட்நாயக்கின் அரசியல் சாம்ராஜ்யத்திற்கு பிரதமர் மோடி முற்றுப்புள்ளி வைத்துள்ளது அரசியல் வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது.
Taste Daily. Taste the Daily.
இத்தனை காலமாக நவீன் பட்நாயக்கை தேர்ந்தெடுத்த ஒரிசா மக்கள் இந்த தேர்தலில் அவரை கைவிட்டது ஏன்? ஒட்டுமொத்தமாக மோடி பக்கம் சென்றதுக்கான காரணம் என்ன என்பதை பார்க்கலாம். இரண்டாயிரம் ஆண்டில் இருந்து கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒரிசாவில் naveen patnaik தலைமையிலான பிஜு ஜனதா தள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. ஐந்து முறை முதல்வராக பதவி வகித்து வந்த நவீன் இந்த முறை முதல்வராகி இருந்தால் இந்திய வரலாற்றில் அதிக கால முதல்வராக பதவி வகித்தவர் என்ற சாதனையை படைத்திருப்பார். ஆனால் அந்த நேரத்தில் நவீனுக்கு மிகப்பெரிய ஷாக்கை கொடுத்துள்ளனர் ஒரிஷா மக்கள். இம்முறை ஒரிஷாவில் மக்களவை தேர்தலுடன் சட்டசபை தேர்தலும் நடைபெற்றது. சட்டசபை தேர்தலில் பாஜக எழுபத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையுடன் ஒரிசாவை கைப்பற்றியுள்ளது. இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒரிசாவை ஆண்ட நவீனுக்கு கிடைத்தது வெறும் ஐம்பத்தி ஒரு இடங்கள் தான். இதனால் முதல்வர் அரியணையில் இருந்து கீழே இறங்கியுள்ளார் naveen patnaik. சட்டமன்ற தேர்தலில் தான் பிஜு ஜனதா தளத்திற்கு இந்த நிலைமை என்றால் மக்களவை தேர்தலின் நிலைமை படுமோசம். ஒடிசாவில் மொத்தமுள்ள இருபத்தி ஒரு தொகுதிகளில் பிஜு ஜனதா தளம் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. பாஜக இருபது தொகுதிகளிலும் காங்கிரஸ் மீதமுள்ள ஒரு தொகுதியையும் கைப்பற்றியுள்ளது. இவ்வாறு ஒரே அடியாக பிஜு ஜனதா தளம் சரிந்ததற்கு பாஜகவின் பிரச்சாரத்திற்கு பெரும் பங்கு உண்டு என கூறப்படுகிறது. ஒரிசாவை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா என பாஜகவின் மூத்த தலைவர்கள் அனைவரும் ஒரிசாவை நோக்கி படையெடுத்தனர். நவீனை வீழ்த்த உபயோகிக்கும் அஸ்திரமாக வி கே பாண்டியனை கையில் எடுத்தார் பிரதமர் மோடி. வி கே பாண்டியனையும் தமிழ்நாட்டையும் முன்வைத்தே ஒரிசா மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். ஒரிசாவில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணிபுரிந்த வி கே பாண்டியன் தனது பதவியை ராஜினாமா செய்து பிஜு ஜனதா தளத்தில் இணைந்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த இவர் நவீன் பட்நாயக்குடன் மிக நெருக்கமாக பழகி வந்தார். நவீனின் அரசியல் வாரிசாகவும் வி கே பாண்டியன் பார்க்கப்பட்டார். இந்நிலையில் வி கே பாண்டியனை தாக்கியே பாஜக பிரச்சாரத்தில் ஈடுபட்டது. பூரி ஜெகநாதர் கோவிலின் கருவறை சாவி தமிழ்நாட்டில் உள்ளது என்பதில் தொடங்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்தவரா உங்களை ஆளப்போகிறார், ஒரு தமிழருக்கா உங்களது வாக்கு என்பது வரை பிரதமர் மோடி ஒரிசா மக்கள் மத்தியில் சரியாக காய் நகர்த்தினார். மோடியின் இந்த யுத்தி தமிழ்நாட்டு மக்களிடம் பெரும் எதிர்ப்பை கிளப்பியது. ஆனால் மோடியின் இந்த பேச்சு ஒரிசா மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தி பெரும் அரசியல் மாற்றத்தையே கொண்டு வந்துள்ளது. ஆனால் naveen patnaik இரண்டு முறை மத்திய அமைச்சராகவும் பதவி வகித்தவர். மோடியின் அமைச்சரவையில் பத்து ஆண்டுகளாக இருந்த நவீன் மோடி கொண்டு வந்த பல சர்ச்சையான மசோதாக்களுக்கும் தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலுக்கு முன்னும் நவீன் பட்நாயக்குடன் பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது. ஆனால் தொகுதி பங்கீடு குறித்த முரண்பாடால் பிஜு ஜனதா தள் தனித்து தேர்தலை எதிர்கொண்டு மாபெரும் சரிவை கண்டுள்ளது. எழுபத்தி ஏழு வயதான naveen patnaik இந்த சரிவில் இருந்து மீண்டு வருவாரா, இல்லை இதுவே அவரது அரசியல் சாம்ராஜ்யத்திற்கான முற்றுப்புள்ளியா என்பதற்கு வரும் காலமே பதில் சொல்லும்.
Taste Daily. Taste the Daily.